Tata குழுமத்தில் தலையிடும் Nirmalasitaraman மற்றும் AmitShah. Tata குழுமத்தில் குழப்பம் விளைவிக்க பாஜக முயற்சியா அல்லது சமாதானமா? Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. இப்போ வேர்ல்டு வைடு ராய்டர்ஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களில் வர செய்திகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, tatasons அதுதான் ஒரு அடிப்படையில் ட்ரஸ்ட்டு. அந்த ட்ரஸ்ட்டில் நிறையா பிரச்சனைகள் ஒரு 10 வருஷமாக இருக்குது. அது விஷயமா இப்போ நிர்மலா சீதாராமனும் AmitShah வும் தலையிட்டிருக்கிறதா ராய்டர்ஸ் பல நிறுவனங்களில் செய்தி வந்திருக்கு, சர்வதேச ஊடகங்களில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, tatasons சேர்மனாக யார் இருந்தார்? ratantata. அப்புறம் அவர் பதவி விலகிட்டார், ரிட்டையர் ஆனார். shapoorjipollanji குரூப்புன்னு இருக்கு ஒரு குரூப், யுரேகா ஃபோர்ப்ஸ்லாம் வாட்டர் அவங்களாம் தான் ரெடி பண்ணுறது. அந்த shapoorjipollanji குரூப் 18% tatasonsஇல் ஷேர் இருக்குது. அதுதான் ட்ரஸ்ட்டு. அந்த ட்ரஸ்ட்டு கீழே தான் அனைத்து tata நிறுவனங்களும் கிட்டத்தட்ட $180 பில்லியன் மதிப்புள்ள ட்ரஸ்ட்டு. அதில் பல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ்லாம் போனாங்க. அதில் சைரஸ் மிஸ்திரின்றவர் இருந்தார். அவர் தான் சேர்மனாக இருந்தார் கொஞ்ச நாள். அப்புறம் பதவி விலக்கப்பட்டார் கோர்ட்டின் மூலம். அதுக்கடுத்து பல விதமாக இருந்து இப்போது தமிழகத்தை சேர்ந்த சந்திரசேகரன் அவர் தான் சேர்மனாக இருக்கார். அவர் வந்து முன்னாடி TCSல CEO இருந்தார். இப்போ chairman of Tata Sons. Tata family ஹெட்டாக இருக்கிறது நியோல் tata. நியோல் டாட்டாக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ராணிப்பேட்டை மாவட்டம், எங்கள் ஏரியாவில் 2 கம்பெனி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினாங்க 1000 கோடிக்கு. நியோல் tata தான் அப்போது tata லெதர்ஸ்லாம் இன்சார்ஜ் இருந்தார். அந்த நியோல் டாட்டாக்கிட்டையும் சந்திரசேகரன்கிட்டையும் நிர்மலா சீதாராமன் AmitShah வும் பேசியதாக சொல்லப்படுது. என்னன்னா, tatasonsஇல் இருக்க பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். ஏன்னா 18% ஷேர் சாதாரண விஷயம் அல்ல. tatasons ட்ரஸ்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி ட்ரஸ்ட். அதில் இருக்கவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் அவங்க பவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிறைய ட்ரஸ்ட் வந்து பலவித நல்ல காரியத்துக்கெலாம் செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. நான் அந்தளவுக்கு அதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியாது. ஆனால் tatasons India வில் பல ratantata ஒன்று நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கொரோனா வந்தபோது ஹாஸ்பிட்டல்லாம் கொடுத்தார், பல விஷயங்கள் செய்தார். 500,000 கோடிக்கு அரசாங்கத்துக்கு கொடுத்தார். அதெல்லாம் நம்ம பாராட்டுறோம். அந்த tatasons இப்போ சிக்கலில் இருக்கும்போது அரசு தலையிடுது. அரசு என்ன பண்ணும்? இது வந்து பல நூறு வருடங்கள் கடந்த குரூப். ஆனால் tata ஃபேமிலி கண்ட்ரோலில் தான் இருக்குது. shapoorjipollanji குரூப் இருக்குது. cyrusmistry இல்லை, பட் அவங்க ஃபேமிலிக்கு 18% இருக்குது. சுமூகமாக தீர்க்கணும்னு தான் விரும்பும். ஏன்னா அது முழுக்க tata குரூப்பில் தான் இருக்குது, எல்லாமே பார்சி தான். ஆனால் அதில் சம்மந்தப்பட்ட ஒருவர் தன்னுடைய ஷேரை மிஸ்திரியுடைய ஃபேமிலிக்கு ஒரு காலில் விற்றார் 100 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஃபேமிலியுடைய இதுதான் இருக்குது. இதே மாதிரி இருந்தால் India வில் நம்ம tata உப்புலேருந்து tata டீலேருந்து எத்தனையோ விஷயங்கள் tata இல்லாமல் கிடையாது. காரு, பஸ்ஸு, லாரிலேருந்து ராக்கெட்ரியிலேருந்து எத்தனை விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இந்தியாவின் மிகப்பெரிய தொழில் ஸ்தாபனம். அதில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு India கவர்மெண்ட் நினைக்குது. ஏன்னா அது வேறு மாதிரி பிரச்சனைகள் பெருசாக தொழில் எக்கானமிலையும் கொண்டு வரும், வேலை வாய்ப்புலையும் பல விதத்தில் கொண்டு வரும். அதனால் இந்தியன் கவர்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்களை தலையிட தான் தலையிடும், யாரையும் மிரட்டணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எதிர்கட்சிங்க கொஞ்சம் விட்டால் இதெல்லாம் சொல்லுவார்கள், அவ்வளவுதான். இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் உள்ள அந்த ட்ரஸ்டில் உள்ள பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும், அந்த நிறுவனம் நல்ல முறையில் இயங்கணும்னு தான் நினைப்பாங்க. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.